Hello TNPSC officers, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு உருவான விதம், சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு தலைப்பு அரசியல் நிர்ணய சபையை பற்றி மட்டும்தான் ஒரு இன்ட்ரொடக்ஷன் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய கிளாஸஸில் நம்ம எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்க, வரைவுக்குழு எப்படி உருவாச்சு, எப்போ வந்து இதை எழுதி முடித்தாங்க, எப்போ சப்மிட் பண்ணாங்க, அந்த டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம், சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை உருவாக காரணமான தலைவர்கள் பற்றி பார்க்கலாம். மகாத்மா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியர்கள் தங்களுக்கான அரசியலமைப்பை தாங்களே உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்தை முன் வச்சிருப்பாரு, சரிங்களா? நம்ம எல்லாம் வந்து எம்என் ராய் தான் வந்து கோரிக்கை வைத்தார்னு படிச்சிருப்போம். அவர் கோரிக்கை வைத்தது உண்மைதான். அதுக்கு முன்னாடி அவர் கருத்து தெரிவிச்சிருப்பார். அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் மோதிலால் நேரு அவர்கள் வந்து நேரு அறிக்கைன்னு ஒன்று வெளியிடுவாங்க. அதில் அரசியலமைப்பை பற்றி அவர் தன்னோட கருத்தை தெரிவிச்சிருப்பாங்க, சரிங்களா? இப்போ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் எம்என் ராய் வர்றாரு. அவர் அரசியல் நிர்ணய சபை அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுருப்பாங்க. இதுக்கு முன்னாடி வந்தவங்கலாம் அரசியலமைப்பு அமைக்கணும், சட்டம் உருவாக்கணும்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரசியல் நிர்ணய சபையை பற்றி சொன்னது இவர் தான், சரிங்களா? அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் ஐஎன்சி வந்து கோரிக்கை வச்சுருப்பாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து என்ன கோரிக்கை வச்சுருப்பாங்கன்னா அமைச்சரவை உருவாக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருப்பாங்க, அசம்பிளி. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சுருப்பாங்க. என்ன அப்படின்னா அரசியலமைப்பின் நிர்ணய சபையில் நம்ம வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் நம்ம பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கணும்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பார், சரிங்களா? இது எங்கே சொல்லியிருப்பாருன்னா முதன் முதல்ல காங்கிரஸ் மாநாடு வந்து ஒரு கிராமத்தில் நடக்கும், பாசிப்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல. அங்கே தான் தன்னுடைய கருத்தை சொல்லியிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது வருடம். அடுத்ததான் காந்தி அவர்கள் தன்னுடைய இதழ் ஹரிஜன் அப்படிங்கக்கூடிய இதழில் சுதந்திரத்தை பற்றியும் அரசியல் நிர்ணய சபையை பற்றியும் எழுதியிருப்பார். எந்த தலைப்பில் அப்படின்னா ஒரே வழி அப்படிங்கிற தலைப்பில் வந்து எழுதியிருப்பார், சரிங்களா? அப்போ தன்னுடைய கருத்தை அழுத்தம் திருத்தமாக அதில் முன் வச்சிருப்பார். இதெல்லாம் நம்ம இந்தியர் சைட்லேருந்து. அடுத்து ஆங்கிலேயர்கிட்டேருந்து வந்த ஃபஸ்ட்டு ரிப்ளை எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஆகஸ்ட் சலுகை அல்லது நன்கொடைன்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னு சொன்னால் இரண்டாம் உலகப் போர் அந்த டைமில் நடந்துகிட்ருக்கும். அப்போ இந்தியர்களோட ஆதரவு பெறறதுக்காக ஒரு ஐஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. ஆகஸ்ட் எட்டில் இந்த சலுகையை வெளியிட்டிருப்பாங்க. இதுபடி என்ன சொல்லுவாங்கன்னா நீங்கள் அரசியல் நிர்ணய சபையை வச்சுக்கலாம், ஆனால் போருக்கு அப்புறம் தான் வைக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் கிரிப்ஸ் மிஷன் வந்திருப்பாங்க. இவங்களும் சொல்லியிருப்பாங்க அரசியல் நிர்ணய சபையை நீங்கள் அமைச்சிக்கலாம், ஆனால் போருக்கு அப்புறமா டொமினியன் அந்தஸ்து பற்றி மட்டும் தான் இவங்க சொல்லியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் கேபினட் மிஷன் அல்லது அமைச்சரவை தூதுக்குழுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு மூணு பேர் கொண்ட குழு. லாரன்ஸ், அலெக்சாண்டர், கிரிப்ஸ் இவங்கெல்லாம் வந்து அனுமதி வழங்கியிருப்பாங்க. இதன் அடிப்படையில் தான் நமக்கு அரசியல் நிர்ணய சபை வந்து அமைக்கப்பட்டிருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காந்தி வைத்த அந்த கோரிக்கையின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் நமக்கு அரசியல் நிர்ணய சபை உருவாக வழி கிடச்சிருக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை. Thank you.